வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய இடங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைகளின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பொலனறுவையில் தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக மகாவலி ஆறு பெருக்கெடுத்ததில் மட்டக்களப்பு பொலனறுவை பிரதான வீதி பல பகுதிகளில் நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் அவ்வீதியினூடாக வாகன போக்குவரத்தை நேற்று மாலை முதல் தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியின் கல்நில பகுதி இவ்வாறு முற்றாக நீரில் மூழ்கியுள்ளது. பொலனறுவை கதுருவெள வீதியை பயன்படுத்தும் மக்களுக்காக வேண்டி கதுருவலையிலிருந்து மனம்பெட்டிய வரையில் விசேட புகையிரத சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பொலனறுவை வலிகந்த முதுகல்ல குளத்தின் வான்கதவு திறக்கப்பட்டுள்ளதால் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட தம்பதியினரில் மனைவியை ஊர் மக்கள் காப்பாற்றியிருந்த நிலையில் காணாமல் போயிருந்த கணவனின் சடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் முத்துநகர் ஆறு பெருக்கெடுத்துள்ளதால் பல தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அத்துடன் சுமார் இருநூறு ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. மட்டக்களப்பு, அனுராதபுரம், அம்பாறை, பொலனறுவ மற்றும் கண்டி மாவட்டத்தின் அனைத்து பிரதான நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொலனறுவை மாவட்டத்தின் மின்னிறிய குளம் மற்றும் பராக்கிரம சமுத்திரத்தின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளது.
வவுனியா பாவற்குளத்தின் வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக பிரதான குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக பல பகுதிகளின் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான குளங்களில் ஒன்றான நவகரி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக போரைதீவற்று பிரதேச செயலாளர் பிரிவுகளின் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மண்டூர் வெல்லாவெளி பிரதான போக்குவரத்து பாதையின் ஊடாக வெள்ளம் பாய்வதன் காரணமாக போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளன. வெள்ள பாதிப்பு காரணமாக இந்த பகுதியில் இராணுவத்தினரும் போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேபோன்று பாலையடி வட்டை வெல்லாவெளி பிரதான வீதி, மண்டூர் ராணமடு வீதி, வெல்லாவெளி உகன வீதி போன்றன வெள்ளம் காரணமாக போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. உன்னிச்சையின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக வவுணத்தீவு பகுதிக்கான பல்வேறு போக்குவரத்து பாதைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. அம்பாறை கல்லூயாவின் அணைக்கட்டு நேனக்காடு பகுதியில் உடைப்பெடுத்துள்ளது. இதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் தேகவாவி குடியேற்ற கிராமத்தின் பல வயல் நிலங்கள் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளன. அறுவடைக்கு தயாராகியிருந்த நிலையில் இவ்வாறு வெள்ளத்தால் வயல் நிலங்கள் முற்றாக அழிவடைந்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கண்டி மாவட்டத்தில் உடுத்தும்பர தொழுவ பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாத்தளை மாவட்டத்தில் யடவத்த, ரத்தொட்ட, வெல்கமுவ, ஒக்குவெல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் பதுளை, பசறை, ஹாலிஎல பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மூன்றாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் பாத்தத்தும்பர, பண்பில்ல, மெதத்தும்பர பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தில் ரிதிகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மாத்தளை மாவட்டத்தில் ஹம்பன்கங்கு கூரலை, லக்கல்ல, பல்லேகம, நாவுல, பல்லேபொல, மாத்தளை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மூன்றாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்படும் மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க ஐம்பது மேலதிக கடற்படை நிவாரணக் குழுக்கள் தயார் நிலையில் உள்ளதாக கடற்படை அறிவித்துள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தில் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட பதவிய புத்தங்கல பகுதிகளுக்கு இரண்டு கடற்படை பேரிடர் நிவாரணக் குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் கடந்த பதினைந்தாம் தேதி ஆரம்பமானது. அதன்படி புத்தங்கல பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரணக் குழுக்கள் ஏற்கனவே நிவாரணம் வழங்கும் பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. நிலவும் மழையுடனான காலநிலையால் பதவிய மகாஓயா ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதால் வெள்ள அபாயத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க கடற்படை பேரிடர் நிவாரணக் குழுக்கள் உயிர்காக்கும் உபகரணங்களுடன் நிறுத்தப்பட்டுள்ளன. வெள்ளத்தில் மூழ்கிய பதவிய புத்தங்கல வீதியில் பொதுமக்களின் பாதுகாப்பான போக்குவரத்தை எளிதாக்குவது உட்பட பேரிடர் நிவாரண நடவடிக்கைகளை நிவாரணக் குழுக்கள் முன்னெடுத்திருந்தன.
கிழக்கு மாகாணத்தில் மூடப்பட்ட அனைத்து பாடசாலைகளையும் நாளை முதல் மீண்டும் திறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் அரசு பாடசாலைகள் அனைத்திற்கும் நேற்று விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. எனினும் அனைத்து பாடசாலைகளும் நாளை முதல் மீண்டும் திறக்கப்பட்டு வழமை போல் இயங்கும் என கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்தார்.